வணக்கம் நண்பர்களே, நான் உங்க டாக்டர் வீரமணி. இன்னைக்கு நீரிழிவு நோய் உள்ளவங்க எப்படி தினசரி வாழ்க்கையில நல்லா கவனிச்சுக்கணும்னு சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேசலாம்னு இருக்கேன். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் இல்ல. சரியான சாப்பாடு, உடற்பயிற்சி, மருந்து, நல்ல பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்தா நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். முதல்ல சாப்பாட்டை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். சர்க்கரை அதிகமா உள்ள உணவுகளை தவிர்த்து நார்ச்சத்து, புரதச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இங்க பாருங்க, நீங்க சாதம், மைதா, சர்க்கரை அதிகமா உள்ள உணவுகளை சாப்பிடும் போது உங்க ரத்த சர்க்கரையின் அளவு ரொம்ப அதிகமாகிடும். ஆனா முழு தானியங்கள், காய்கறிகள், புரதம் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா உங்க ரத்த சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். அடுத்தது உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். நீங்க ஒரே இடத்திலேயே அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்றவங்களா இருந்தா உங்க ரத்த சர்க்கரையின் அளவு அதிகமா வாய்ப்பு இருக்கு. தினமும் குறைஞ்சது ஹரி நிமிஷமாவது நடைப்பயிற்சி, யோகா, சைக்கிளிங் பண்ணுங்க. பாருங்க, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யறது ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த எவ்வளவு உதவியா இருக்குன்னு. மறக்காம நேரத்துக்கு மருந்து சாப்பிடுறதும் ரொம்ப முக்கியம். மருந்து சாப்பிடாவிட்டா ரத்த சர்க்கரையின் அளவு அதிகமாகிடும். ஆனா டாக்டர் சொன்னபடி மருந்து சாப்பிட்டா ரத்த சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். அப்புறம் தொடர்ந்து ரத்த சர்க்கரையை பரிசோதிக்கணும். கால் பாதங்களை நல்லா கவனிச்சுக்கணும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும். தொடர்ந்து டாக்டர் கிட்ட போய் செக் அப் பண்ணிக்கணும். இதெல்லாம் உங்க ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்க ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.